பெருமானுடைய பெருங்கருணையாலும் குருநாதருடைய அருளாலும் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஸ்வநாதர் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திரு கங்கைக்கரையிலே நெய்வேலி, ஓசூர், பெரம்பலூர், சென்னை உள்ளிட்ட அடியார் பெருமக்கள் சுமார் நாற்பத்தி எட்டு பேர் இன்றைய தினம் கங்கையில் நீராடி விஸ்வநாதர் தரிசனம் செய்து அன்னபூரணி தரிசனம் செய்து ஸ்ரீ விசாலாட்சி தரிசனம் செய்து கங்கக்கரையிலே சிவபூஜை செய்து பெருமானுடைய அருளை பெரும் பொருட்டு கங்கையினுடைய மறுகரையிலே தற்போது விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல். திருச்சிற்றம்பலம். நீயதன் ஒரு உமை கொலமிகு கவியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட நடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. கிரியாசக்தியாகிய முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்தல். வேலுண்டு ஏறி விளையாடு முகம் ஒன்று,
ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
திருக்கோயிலே பைரவர் சுவாமி எழுந்தருளச் செய்தல்.
கரெக்டாக ஆன் பண்ணியிருக்கேனா?
விரித்த கதிர்கொள் சூலம் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேடம் உரித்துமை அஞ்ச கண்டு ஒன் திரு மணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் தேரை செந்நெறி செல்வனாரே.
கரெக்டாக ஆன் பண்ணியிருக்கேனாம்மா? கரெக்டாக இருக்குல்ல? பாரு. நம்பர் ஓடிட்டு இருக்குல்லம்மா? ஒன்றுமே வெளிச்சத்தில் தெரியும்.
பலிபீடத்தை எழுந்தருளச் செய்து இதே ஸ்தானமாகிய நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தல். குனித்த புருவமும்
புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையும் எடுத்த பொற்பாதமும் காணப்பட்டால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
திருக்கோயிலே அம்பாளை எழுந்தருளச் செய்தல். தனம் தரும் கல்வி தரும்
தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
திருக்கோயிலை ஸ்தாபித்து அதிலே நெற்றிக்கு நடுவே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க வெளிப்படும் மந்திரம் இச்சாசக்தியாக விளங்குகின்ற மூலவராகிய விளங்குகின்ற சதாசிவமாக விளங்குகின்ற சிவபெருமானை எழுந்தருள் செய்தல். இங்கே நமக்கு ஞானாசிரியர் அருளிய மூர்த்தமாக இருக்கக்கூடிய வைத்தியநாத பெருமானை எழுந்தருளச் செய்தல். ஸ்ரீ வைத்தியநாத பெருமான் பராக் பராக் பராக். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி என்பாள் முதல் ஆகிய பொருளே உணர்ந்தது பூங்கலத்து இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ.
சேற்றிதழ்
கமலங்கள்
மலரும் தன்வயசோள் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏறுயர் கொடி உடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
பெருமான் எப்பொழுதுமே அபிடேக பிரியர். அந்த வகையிலே இன்றைய தினம் பெருமானுக்கு முதலிலே நம்மிடம் இருக்கின்ற சந்தனாபிஷேகம், நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்று காணமில்லை கழலடி தொழுது உய்யினல்லார் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆள் குளிப்பட்டலந்த வேத்து உய்யுமாறொன்று அருளி செய்ய ஓணகாந்தன் தளியுளீரே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பெருமானுடைய பெருங்கருணையாலும் குருநாதருடைய அருளாலும் இன்றைய தினம் கங்கை கரையிலே பெருமா வைத்தியநாத பெருமானுக்கு திருநீராடுதல் திருமஞ்சனம் ஆட்டிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நெடு- அடுத்ததாக பெருமானுக்கு பன்னீர் அபிடேகம். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே.
இன்றைய தினம் அடுத்ததாக பெருமானுக்கு தேன் அபிடேகம். தேன் எப்பொழுதும் பெருமானுக்கு அபிடேகம் பண்ணா குரல் வளமும் பேச்சு திறனும் எப்பொழுதும் அடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வந்திருக்கும் அடியவர்களுக்கு திருமுறை பாடுவதற்கு குரல் வளமும் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் வெல்வதற்கு வாக்குத்திறனும் அளித்து அருள வேண்டும் என்று இந்த தேன் அபிடேகத்தை அபிடேகமாக செய்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வண்ணம் வாழலாம்
வாழலாம் வைகலும் எண்ணில் நல்லதற்கு யாதுமோர் குறைவில்லை.
நல்ல
கண்ணில் நல்லதோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
அடுத்ததாக புனித நீராகிய கங்கையில் நேரடியாக பெருமானை பெருமானுக்கு அபிஷேகமாக நேரடியாக கங்கையில் மூழ்கி பெருமானை மகிழ்வித்தல். அதைத் தொடர்ந்து இதுக்குள்ள முக்கு. அம்மா, அதுக்குள்ளே முக்குங்கம்மா. ஆ, அதில் முக்கு. காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
கணக்காரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
கணக்காரமுதானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பெருமானுக்கு ஆண் ஐந்து ஆடுதல். அந்த வகையிலே பெருமானுக்கு தற்போது பாலும் தயிரும் மானசீகமாக அபிடேகம் செய்து, நெய்யும் மானசீகமாக அபிடேகம் செய்து, கோசலமும் அடுத்ததாக கோமயமும் கலந்த திருநீற்றை இப்பொழுது பெருமானுக்கு அபிடேகம் செய்கிறோம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு,
துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு.
நந்திரமா உள்ள
செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
செந்துவர் வாய் தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
எங்கனக்கு அறமுதானாய் போற்றி.
பெருமானுக்கு முத்திரை வழிபாடாக இருந்தருள்க, எழுந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, தாமரை குறி கண்டருள்க, மீனின் குறி கண்டருள்க, பசுவின் மடி குறி கண்டருள்க, தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
வந்திருக்கும் அடியார்களுக்கு ஏதேனும் தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கும் பொருட்டு ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த மறையுடையாய் என்று துவங்குகின்ற பணுவல் ஒரு பணுவலை பாடி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மறைவுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறைவுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசி நல்லார் குறைவுடையாய் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு அஞ்செழுத்து எப்பொழுதும் கவசமாக இருக்க வேண்டும் என்று நாவுக்கரசு பெருமான் அருளிய அஞ்செழுத்து பதியத்தின் முதல் பணுவல்.
துணைவேதியன் சோதி ஆனவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மாணிக்க வாசக பெருமான் அருளிய முத்தி நெறி அறியாத மூர்க்கருடன் முதல் பணுவல்.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரு வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணத்தின் முதல் பணுவலாகிய நடராஜ பெருமானுடைய துதியாக விளங்குகின்ற உலகெல்லாம் உணர்ந்து
உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நேர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
பெருமானுக்கு இப்பொழுது நம்மால் இயன்ற நைவேத்தியம் செய்யப்படுகிறது. அன்னம்பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம்
பொன்னம்பாலிக்கும்
மேலும் எப்பூமிசை என் அன்பு ஆலிக்கும் மாறு கண்பின் புற என்ன பாலிக்குமோ இப்பிறவியே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பூஜையினுடைய நிறைவிலே அடியவர் பெருமக்கள் ஆண்டானாகிய பெருமானுக்கு அடிமையாகிய இந்த உயிர்களெல்லாம் போற்றி செய்வதுதான் கடமையும் அழகும் ஆகும். அந்த வகையிலே பெருமானுடைய திருவடியை போற்றுகின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி.
ஈசன் அடி போற்றி.
எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இல்லக விளக்கது இருள் கடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அம்மறை சிரத்தின் மேலால் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று நடனம் செய்கின்ற
அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உலகெல்லாம் எப்பொழுதும் சுபிட்சமாகவும் பெருமானுடைய கருணையோடும் மாதம் மும்மாரி பொழிய வேண்டும் என்று வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க.
வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சைவர்களுக்கு அழகு இறைவனுக்கும் நமக்கும் இடையிலே குருநாதர் இருக்க வேண்டும். அந்த குருநாதரே நம்மை வழிநடத்தி இறைவனிடத்திலே சென்று செல்வார். அந்த வகையிலே திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானங்களுடைய திருவடிகளை போற்றி நம்முடைய குரு பரம்பரையுடைய வாழ்த்தாக கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் என்னை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாது.
மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடோடி தழைக மாதோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாரும் வந்து பிரசாதம் வாங்கிக்கோங்க. கங்கை கரையில் பெருமானை நினைத்து வைத்தியநாத பெருமானையும் விஸ்வநாதரையும் நினைத்து கொண்டு உடல் ஆரோக்கியமாகவும் நம்முடைய யாத்திரை சிறப்பாக அமைய வேண்டும் என்றும் பெருமானுடைய அருளோடு இல்லம் திரும்ப வேண்டும் என்றும் நாம் இந்த பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு பண்ணிடு.
அம்மா, இது வேற இதுல போட்டுக்கலாம். சிவா சிவ சிவா. கையை வச்சுட்டு.
கட்டாயிடுச்சா?